எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வளர்பிறையில் இந்த பொருள்களை பத்து ரூபாய்க்கு வாங்கி கொண்டு போய் அம்மன் கோவிலுக்கு கொடுங்கள். நினைத்ததெல்லாம் நிறைவேறும், அளவில்லா பணம் பெருகும், கடன் கட்டாயம் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். கடன் கடன் தான் கழுத்தை நெரிக்குது. கடன் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி. நம்ம சாதாரணமாகவே இன்னைக்கு இன்னைக்கு வளர்பிறை முடிஞ்சால் இன்னைய தினத்திலேயே இதை நீங்கள் கொடுங்க. அப்படி இல்லை இந்த வீடியோவை நான் நான் ராத்திரி தாம்மா பார்த்தேன், என்னால் இன்றைக்கி இப்போ ராத்திரிக்கு மேலே என்னால் வாங்கிட்டு போய் கொடுக்க முடியாது இல்லைங்களா, அப்போ நான் என்னம்மா செய்யட்டும் அப்படின்னு கேட்பீங்க. நிறைய பிள்ளைங்களுக்கு சின்ன சின்ன டவுட்டு. அதனால் நான் தவறுன்னு சொல்லலை, அது தெரிஞ்சுக்கிறது நல்லது தான், கேட்டு தெரிஞ்சுக்கிறது. அதே மாதிரி தெரியாது என்ன விஷயம் நம்ம செஞ்சால் என்ன பலன் நமக்கு கிடைக்குன்றது தெரியாது. இப்போ கோவில் அப்படின்னாலே நம்மளுக்கு பிரசாதம் முதல்ல பிரஸ் நம்மளுக்கு ஞாபகம் வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா விபூதி, குங்குமம், அங்கே கொடுக்குற பூவு, அங்கே கொடுக்குற எலுமிச்சம்பழம். இப்போ இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிற அம்மா வந்து வாராகி தாய். இந்த வாராகி அம்மனை பற்றி ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் எல்லாருக்கும். இவங்களை கும்பிடலாமா வேண்டாமான்னு. ஒன்றே ஒன்று செய்யுங்க, ஒரு உங்களுக்கு மனசுக்கு ஒன்று ஒன்று படும். எல்லாரும் சொல்கிறாங்களே நம்மளும் கும்பிட்டு பார்ப்போமேன்னு தோணும் இல்லைங்களா நம்மளுக்கு. அந்த வாராகி தாயை நீங்கள் வணங்கணும்னு நினச்சிங்க, மனசுக்குள்ளே நீங்கள் நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோ, நான் வணங்கணும்னு நினைக்கிறேன், அந்த தாய் எனக்கு எங்கே எப்படி எனக்கு வருவான்னு, எங்கள் வீட்டுக்கு எப்படி வருவான்னு தெரியலையே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கும் போதே நீங்கள் எங்கே போனாலும் அவங்க உங்களுக்கு காட்சி தருவாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு கடைக்கு போனால் அங்கே ஒரு படத்தில் ஒரு ஃபோட்டோவில் வாராகி தாயை வச்சுருப்பாங்க. இல்லை ஏதாவது ஒரு ஆட்டோவிலையோ இல்லை ஒரு பஸ்ஸுலேயோ ஒரு கார்லேயோ அந்த படத்தை ஒட்டியிருப்பாங்க. உங்கள் கண்ணில் ஒரு மூணு நாள் அவ அகப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த தெய்வம் வாராகி அம்மா இந்த அம்மா தான் கிடையாது. நீங்கள் யாரை தெய்வமாக நான் ஏற்று நான் வணங்கலான்னு நினைக்கிறேன், எனக்கு இந்த அம்மா வணங்குறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த விஷயம் நான் சொல்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இது மாதிரி உங்கள் உங்களுக்கு உங்களுக்கு காட்சி தருகிறா, கனவுல வந்து காட்சி தருகிறா. நான் நின்றுட்டு இருக்க திடீர்னு பார்த்தா வாராகி மாதிரியே ஒருத்தவங்க போகிறாங்க. அதோட இன்னொரு விஷயம், பன்றி பன்றி நம்மளை கிராஸ் ஆகி போச்சுன்னா கூட வாராகி தாய் தான். அதற்காக வந்து நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, பன்றினா என்னம்மா அப்படி இப்படின்னு. அதனால தான் சொல்லுவாங்க, இப்போ நம்மளுடைய நம்மளுடைய இந்து மதத்தில் அந்த பன்றிக்கறியும் மாட்டுக்கறியும் சாப்பிடவே மாட்டாங்க. பசுவை புனிதமாக பார்க்குறோம். அதே மாதிரி பன்றிக்கறியும் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மா, வாராக ரூபம், பெருமாள் எடுத்த ரூபம் இல்லைங்களா, அதனால் சொல்கிறேன். சரி, இப்போ இந்த டவுட்லாம் உங்களுக்கு இருக்கும்போது இந்த வாராகியை வணங்கலாமான்ட்டு உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு தெளிவு பிறந்திருக்கும் இப்போது. அதே மாதிரி நம்ம ஒரு வின் ஒருத்தர் வினா ஒருத்தர் விநாயகர்னு வச்சுக்கோ, நம்ம ஒரு பேச்சுக்கு சொல்கிற விநாயகர் நம்ம கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறோன்னா நம்ம எங்கே போனாலும் அவர் நம்ம கண்ணில் பா ஆப்பிடுவார். எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே ஒரு விநாயகர் இருப்பார். அதே மாதிரி முருகர், எப்படி எந்த தெய்வமாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ நான் பத்து ரூபாய்க்கு இதை வாங்கிட்டு போய் கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறேன்னே, அது என்ன பொருளுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குங்குமம் இருக்கு இல்லைங்களா? அதுலேயே முக்கியமாக தாழம்பு குங்குமம்னு கேளுங்க, நல்ல மணமாக இருக்குது அந்த குங்குமம். அந்த குங்குமத்தை வாங்கிக்கோங்க. பத்து ரூபாய்க்கு மஞ்சள் வாங்கிக்கோங்க, மஞ்சள் தூள். ஏன்னா அந்த மஞ்சள் தூளை என்ன பண்ணுறாங்க, அம்மன் கோவிலுக்கு தான் நான் கொடுக்க சொல்லிக்கிறேன். அம்மன் கோவிலில் மஞ்சள் தூளை தண்ணியில் கரைச்சி அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்போ நம்ம இந்த பொருளெல்லாம் நம்மளால் ஒரே நேரத்தில் எல்லா அபிஷேக பொருளும் வாங்கி கொடுக்க முடியலைனாலும் இந்த மஞ்சளும் குங்குமம் பத்து ரூபாய் பத்து ரூபாய்க்கு ரொம்ப பெருசாலாம் உங்களை நான் வாங்க சொல்லலை, ரொம்ப செலவுலாம் வேண்டாம். கேட்டது அப்படியே கிடைக்கும், நினைத்தது அப்படியே நிறைவேறும். நீங்கள் இன்னைக்கு இதை நீங்கள் கடைக்கு போகிறீங்க, இன்னைக்கு இதை வாங்குறீங்க. சப்போஸ் இப்போ நாளைக்கு நீங்கள் இதை வாங்குறீங்கன்னா கூட வீட்டில் கொண்டு வந்து வச்சிருந்து ஒரு நைட்டு நம்ம வீட்டில் வச்சிருந்து கூட கொண்டு போய் கொடுக்கலாம், தவறு கிடையாது. அதனால் இல்லைம்மா நான் வீட்டிலே ஏற்கனவே நிறைய மஞ்சள் குங்குமம் நான் வீட்டில் வச்சுருக்கிறேம்மா, இதை எடுத்துகிட்டு போய் நான் கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம், தவறே கிடையாது. அந்த குங்குமமாகப்பட்டது எல்லோர் கையிலையும் அந்த குங்குமத்தை எடுத்து கொடுப்பாங்க. அப்போ நம்ம வீட்டுக்கு வர பெண்களுக்கு குங்குமம் கொடுத்தாலே நம்ம வீட்டில் மகாலட்சுமி அம்சம் பெருகுன்னுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் கொடுக்குற குங்குமத்தை எல்லார் கையிலுக்கும் போகும் பொழுது என்ன ஆகும், நமக்கு நல்ல ஐஸ்வர்யம் உண்டாகும். அப்போ நம்மளுக்கு ஐஸ்வர்யம் உண்டாகும் போது நம்மளுக்கு தான் அந்த பலன் கிடைக்கும். ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, செடி வச்சு தண்ணி ஊற்றி வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க, அதில் இருக்கிற பூவை பறிச்சுட்டு வந்து நம்ம வந்து இதில் பண்ணுவோம், இப்போ படத்துக்கு வைப்போம். அப்போ நம்ம நம்ம என்ன செய்யலாம், அதுக்கு அவங்க வந்து அலோ கொடுக்கணும். அவங்க ஓகே நீங்கள் அதை பறிச்சுக்கோங்க அப்படின்னு அவங்க உத்தரவு கொடுக்கணும். அப்படின்னா நம்மளுக்கு அந்த பறிச்சுட்டு வர்றதுக்கான படத்துக்கு வைக்கிறதுக்கான பயன் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் ஒன்று தான். இப்போ நான் அவங்க அதை கொடுக்கல, அலோ கொடுக்கல, எடுக்கப்போ ஏன் எடுக்கிறீங்க, நாங்கள் எங்கள் எங்கள் படத்துக்கு வைக்கிறதுக்காக தான் நான் செடி வளர்த்துட்ருக்கேன் அப்படின்றவங்ககிட்ட போய் தயவு செய்து பறிச்சுட்டு வந்து படத்தில் வைக்காதீங்க. அது நிச்சயமாக நம்மளுக்கு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. அதனால் அவங்கக்கிட்ட ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ இல்லை அஞ்சு ரூபாயோ கொடுத்துட்டு பறிச்சுட்டு வாங்க. நான் இந்த பூவை பறிச்சுக்கிறேம்மா, இந்தாங்க அஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு பறிச்சுன்னு வந்து நீங்கள் படத்துக்கு வச்சு பாருங்களேன், அது நம்மளுக்கு பலன் தரும். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இந்த குங்குமம் பலருக்கும் கொடுக்கும் பொழுது, அவங்க எந்த நெத்திக்கு இட்டுக்கும் பொழுது நிச்சயமாக சொல்கிறேங்க, இந்த நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேறும். அந்த மஞ்சள் பாக்கெட்டுக்கும் இதே மகிமை தான். சில கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த வாராகி அம்மா கோவில்லையே மஞ்சள் தான் இதுவாக கொடுப்பாங்க, மஞ்சள் தான் பிரசாதமாக கொடுப்பாங்க, நெத்திக்கிட்டுக்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் இந்த மஞ்சளை வந்து வாங்கி கொடுங்க. வாராகி தாயே உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிறாங்க.
அம்மன் கோவிலில் சைடில் வச்சுருப்பாங்க, சைடு இதில் இல்லை நடுவுலேயே வாராகி அம்மா கோயிலே இருக்குதுன்னா மஞ்சள், விரலி மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து சின்னதாக ஒரு மாலை கட்டி அதை விரலி மஞ்சளை வாங்கிட்டு வந்து பூ மாதிரி கட்டுங்க. பூ மாதிரி தொடுத்தீங்கன்னா மாலை மாதிரி வந்துடும். பூ தொடுக்கிறது தான் வச்சுக்கோங்களேன். அதை கொண்டு போய் அம்மா கழுத்தில் போடுங்க. நீங்கள் என்ன கேட்டாலும் நடக்குங்க. அதுவும் பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் போயிட்டு ஒரு விளக்கேற்றி வச்சு உங்களுடைய விஷயத்தை நீங்கள் சொல்லி பாருங்களேன், பெரிய பணக்காரத்தனம், நல்ல ஒரு வசதி வாய்ப்பு நமக்கு உண்டாகும். உடனே நான் இன்னைக்கு பண்ணேன், நாளைக்கே பலன் இல்லை, நாளைக்கு எனக்கு நஷ்டம்தான் வந்தது தயவு செய்து நினைக்காதீங்க. தொடர்ந்து செய்யுங்க. எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் தொடர்ந்து இதை நான் கடைப்பிடிக்கிறேன். இப்போ நான் இன்னைக்கு சொல்கிறேன், வளர்பிறையில் மஞ்சளும் குங்குமம் வாங்கி கொடுங்கன்னு நான் சொல்லியிருக்கிறேன். இதை நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கூட கடைப்பிடிக்கலாம். நீங்கள் வாங்கிட்டு போய் அந்த மஞ்சளை கொடுக்கலாம். மஞ்சள் பாக்கெட்டாக நல்ல தூய்மையான மஞ்சளாக வாங்கிட்டு போய் கொடுங்க. இந்த கலப்படமாக ரெண்டு ரூபாய்க்கு விற்கிறாங்க, அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னு தயவு செய்து வாங்காதீங்க. நல்ல மஞ்சள் நல்ல குங்குமமாக வாங்கிட்டு போயிட்டு அம்மன் கோவிலுக்கு கொடுங்க, நல்லதே நடக்கும். அதுவும் இந்த வளர்பிறையில் இன்றைக்கி நீங்கள் கொடுக்குறீங்க, இன்றைக்கும் வளர்பிறை, நாளைக்கும் வளர்பிறை, நாளன்னைக்கும் வளர்பிறை, வர்ற வெள்ளிக்கிழமை அருமையான வளர்பிறை. அந்த டைமில் கூட நீங்கள் இந்த மஞ்சள் குங்குமத்தை வாங்கிட்டு போய் உங்கள் கைகளால் கொடுங்க. எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி. நீங்கள் என்ன நினச்சி வேண்டிக்கிறீங்களோ அது ஒரு ஒரு வாரம் கொடுக்கும்பொழுது படிப்படி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த பிரச்சனைகள்லாம் தீர ஆரம்பிக்கும். நான் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு தான் சொல்கிறேன், அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கோவிலுக்கு போகிறத நம்மளுடைய கடமையாக வச்சுக்கோங்க. எப்படி நம்ம பிள்ளைங்களுக்கு சமைக்கிறது, இப்போ நம்ம கணவரை பார்த்துக்கிறது எல்லாமே ஒரு கடமையே, நம்மளுடைய கடமை. நான் நான் அதுக்கு தான் இருக்கேன், என் பிள்ளைங்களை பார்த்துக்கணும், என் பிள்ளைங்க என்ன நம்பி தான் பிறந்திருக்குது அப்படியே நம்ம எப்படி நினச்சி நம்ம பிள்ளைங்களுக்கு செய்கிறோமோ அதே மாதிரி இந்த விஷயத்தையும் நீங்கள் கோவிலுக்கு போகிறது, இந்தமாரி பொருட்கள்லாம் வாங்கிட்டு போய் கொடுக்கறது. இதை நீங்கள் அந்த குங்குமம் வந்து தாழம்பு குங்குமம் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குங்குமத்தை எங்கேயும் வேஸ்ட்டு பண்ண மாட்டாங்க, கிண்ணத்தில் போட்டு எல்லாருக்கும் வரவங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், தாழம்பு குங்குமத்தை தயவு செய்து வாங்கிட்டு போய் கொடுங்க. நல்லது மட்டுமே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.